வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் கிரக நிலையை நம்ம முதல்ல பார்த்துடலாம். உங்களுடைய கன்னி ராசியில் கேது அமர்ந்திருக்கிறார். ஏழாம் இடம் மீனத்தில் நான்கு கிரகங்கள் சனி, சுக்கிரன், புதன், ராகு ஆகிய நான்கு கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் மேசத்தில் சூரியன், சந்திரன் அமர்ந்திருக்கின்றன. அதே போல் உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறாரு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடம் லாபஸ்தானத்தில் நீச்ச செவ்வாய் கடகத்தில் அமர்ந்திருக்கிறார். இந்த வாரம் பரிவர்த்தனைன்னு நாம் பார்க்கும்போது சந்திரன் மட்டும் நல்ல இடங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய இடங்களில் அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில் நல்ல ஒரு அமைப்பு தான். ஏன்னா லாபாதிபதி உச்ச அமைப்பு, ஆட்சி அமைப்பு, பரிவர்த்தனை அமைப்பு பெற்று அமரக்கூடிய வகையில் சில லாப உயர்வுகள் ஏற்படும். அது வளர்பிறை சந்திரனாக இருபத்தி எட்டு இருபத்தொம்பது ஆயிரத்தில் வளர்பிறை சந்திரனாக அவர் வர்றது ஒரு ச சாதகமான ஒரு அமைப்பாக. மூத்தவர் வகையில் லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு தனவரவு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. குருவுடன் இணைய சந்திரன் தனவரவு கண்டிப்பாக இந்த வா இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். பெரியவர்கள் மூலயமாக நன்மைகள் உண்டாகும். ஏழாம் இடத்தில் இங்கே நீச்ச புதன், உங்களுடைய ராசிக்கு அதிபதியான புதன் அமர்ந்திருக்கிறாரு. பரிவர்த்தனை அமைப்பு பெற்று இங்கே குரு அமர்ந்திருப்பது நீச்ச பங்க அமைப்பை புதன் அடைவதனால், அதே போல் இங்கே உங்களுடைய ராசியை சுக்கிரன் பார்வை செய்கிறார், புதனும் பார்க்குறாங்க. இது ஒரு சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே போல் உடல் ரீதியில் மன ரீதியில் கடந்த வாரங்களில் சனி ராகுடன் இணைந்து தேவையில்லாத மனக்குழப்பங்கள், உடல் ரீதியில் பாதிப்புகள், நண்பர்கள் மூலயமாக, அதே போல் கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத சில சங்கட்டங்களை எதிர்நோக்கி இருப்பீங்க. அந்த அமைப்புகள் இந்த வாரம் இருக்காது. ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பு தான். இந்த வாரத்தின் இறுதியில் உங்களுடைய சுய நட்சத்திரத்திற்கு புதன் வந்து அமர்வார். அதனால் சிறப்பான நன்மைகள். அது உங்களுடைய ராசியை குரு பார்ப்பது ஒரு சிறப்பு. குறிப்பாக அஸ்தம், அதே போல் சித்திரை நட்சத்திரம் கடைசி பாதம் அஸ்தத்தையும், அதே போல் இங்கே மிருகசீரிஷ நட்சத்திரத்தையும் குரு பார்ப்பது ஒரு சிறப்பான ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். வேலை அமைப்புகளில் பொறுத்த வரைக்கும் சனி சுக்கிரன் இணைவு பெற்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். அதே போல் உங்களுடைய பாக்கியாதிபதி இரண்டு கூடியவர் இந்த சனியுடன் இணைவது வேலை அமைப்புகள்.